வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் 2026 வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. சேலம் மாவட்ட தொகுதிகளில் எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்கன்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதியில ஆண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 1,03,325, பெண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 1,08,251, இதர வாக்காளர்களோட எண்ணிக்கை 7, மொத்தம் 2,11,583. ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில ஆண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 1,07,273, பெண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 1,13,273, இதர வாக்காளர்களோட எண்ணிக்கை 22, மொத்தம் 2,20,568. ஏற்காடு சட்டமன்ற தொகுதியில ஆண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 1,29,442, பெண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 1,34,265, இதர வாக்காளர்களோட எண்ணிக்கை 17, மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 2,63,724. ஓமலூர் சட்டமன்ற தொகுதியில ஆண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 1,45,669, பெண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 1,39,544, இதர வாக்காளர்களோட எண்ணிக்கை 20, மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 2,85,233. மேட்டூர் சட்டமன்ற தொகுதியில் ஆண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 1,24,277, பெண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 1,21,303, இதர வாக்காளர்களோட எண்ணிக்கை 16, மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 2,45,596. எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில ஆண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 1,35,654, பெண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 1,31,693, இதர வாக்காளர்களோட எண்ணிக்கை 27, மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 2,67,374. சங்ககிரி சட்டமன்ற தொகுதியில ஆண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 1,27,361, பெண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 1,24,481, இதர வாக்காளர்களோட எண்ணிக்கை 24, மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 2,51,866. சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதி ஆண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 1,21,763, பெண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 1,22,117, இதர வாக்காளர்களோட எண்ணிக்கை 61, மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 2,43,941. சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதியில் ஆண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 1,09,441, பெண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 1,14,936, இதர வாக்காளர்களோட எண்ணிக்கை 46, மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 2,24,423. சேலம் தெற்கு சட்டமன்ற தொகுதியில் ஆண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 1,04,818, பெண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 1,08,462, இதர வாக்காளர்களோட எண்ணிக்கை 48, மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 2,13,328. வீரபாண்டி சட்டமன்ற தொகுதியில் ஆண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 1,21,094, பெண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 1,19,363, இதர வாக்காளர்களோட எண்ணிக்கை 15, மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 2,40,472. சேலம் மாவட்டத்தில் ஆண் வேட்பாளர்களோட எண்ணிக்கை 13,30,117, பெண் வேட்பாளர்களோட எண்ணிக்கை 13,37,688, இதர வேட்பாளர்களோட எண்ணிக்கை 303.
சேலம் மாவட்டத்துல மொத்த வேட்பாளர்களோட எண்ணிக்கை 26,68,108. சேலம் மாவட்டத்தில் அதிக வாக்காளர்கள் உள்ள தொகுதி ஓமலூர் தொகுதி. இந்த தொகுதியில 2,85,233 வாக்காளர்கள் இருக்காங்க. குறைந்த வாக்காளர்கள் உள்ள தொகுதி கெங்கவல்லி தொகுதி. இந்த தொகுதியில 2,11,583 வாக்காளர்கள் மட்டுமே இருக்காங்க. சேலத்துல 3,62,439 வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க.